ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். டிசம்பர் 13ஆம் தேதி 2024 கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம் வருது. நம் வீட்டில் 27 விளக்குகள் ஏற்றுவது ஐதீகம். 27 விளக்குகள் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். தீப திருநாளில் இது போன்ற தீபம் ஏற்றி வழிபட நம் வீட்டில் நிச்சயமாக அன்னை மகாலட்சுமி தாயார் குடியேறுவாங்க. திருவண்ணாமலையில் மலை மீது மகாதீபம் ஏற்றியவுடன் அனைவரது இல்லங்களிலும் தீபத்தை ஏற்றலாம். குத்து விளக்கு தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. குத்து விளக்கின் அடிபாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் புரியுறாங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறவங்க வீட்டில் நிச்சயமாக அவர்களின் வீடுகளில் மட்டுமல்ல அவங்களது உள்ளங்களிலும் மகாலட்சுமி தாயார் குடியேறுவாங்க. செல்வ வளம் பெருகும், நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். நம்முடைய வீட்டில் எங்கும் இருளே இல்லாதபடி நிறைய அகல் விளக்குகளை ஏற்றலாம். வீட்டில் இருக்கும் அனைத்து வாசல்களிலும் தீபம் ஏற்றணும். தலைவாசலில் புதிய விளக்குகள் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. மறந்துடாம சமையல் அறையிலும் விளக்கேற்றலாம். சமையல் அறையில் நிச்சயம் தீபம் ஏற்றி வைக்கணும். பால்கனி, வராண்டா, மாடிப்படி, கோலம் போடும் இடம் அனைத்திலும் தீபம் ஏற்றலாம். துளசி செடிக்கு தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் நெல்லி மரம், மாதுளை மரம் இருந்தால் அங்கேயும் தீபம் ஏற்றுங்க. இந்த மரங்கள் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டது. தீப திருநாளே தீபமேற்றி வழிபட நம் வீடுகளில் அன்னை மகாலட்சுமி தாயார் குடியேறுவாங்க. துளசி செடிக்கு நம்ம துளசி செடிக்கு விளக்கேற்றுவதும் நம் வீட்டில் செல்வத்தை அதிகரிக்கும். அதனால் நம் மறந்துடாமல் நெல்லி மரம், மாதுளை மரம், துளசி செடி இது போன்ற இடங்களில் கட்டாயம் விளக்கேற்றுங்க. வீடுகளில் அனைத்து இடங்களிலுமே விளக்கேற்றுங்க. அது மட்டும் இல்லைங்க, விளக்கு கிழக்கு திசை நோக்கி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா நம்முடைய துன்பம் நீங்கும், குடும்பம் அபிவிருத்தி ஏற்படும். மேற்கு திசை நோக்கி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா கடன் தோஷம் எல்லாமே நீங்கும். வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவது திருமண தடை அகலும். அதனால் கட்டாயம் இந்த திசையெல்லாம் நீங்கள் விளக்கேற்றுங்க. தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக இந்த தவறை மட்டும் நம்ம செய்யவே கூடாது. தெற்கு திசை நோக்கி எப்பொழுதும் தீபம் ஏற்றவே கூடாது. வீட்டில் தெற்கு திசை நோக்கி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா நிச்சயமாக மரண பயம் ஏற்படும். நம்ம ஏற்றும் தீபம் தெற்கு திசை பார்த்து ஏற்றாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மறந்தும் இந்த தவறை செய்யக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஏற்றும் தீபம் எண்ணெய் முழுவதும் தீர்ந்து தீபம் தானாக அணையக்கூடாது. அது நமக்கு கெடுதலை கொடுக்கும்.
அந்த எண்ணெய் வந்து தீந்துருச்சு, தீர போகிற நேரத்தில் நம்ம வந்து அந்த தீபத்தை பூவால் குளிர வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த மருதன குச்சி இருக்குது பார்த்திங்களா, அது நிச்சயமாக அனைவருக்குமே கிடைக்கும். மருதன குச்சி, நெல்லி குச்சி இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த குச்சிகளை வைத்து தான் நம்ம தீபத்தை குளிர்விக்கணும். இதனால் செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கையால் வந்து அணைக்கிறது, வாயால் ஊதி அணைக்கிறது, இது போன்ற செயல்களை செய்யவே கூடாது. இந்த கற்கண்டு இருக்குது பார்த்திங்களா, பெரிய கற்கண்டு, அதை கூட வச்சு நம்ம வந்து தீபத்தை குளிர்விக்கலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். இது போன்ற சில சில தவறுகளை நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், பண வரவு அதிகரிக்கும். அதனால் சில சில விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமையில் வர்றதுனால உங்களால் முடிந்தது அப்படின்னாக்கா மருதன தீபம் ஏற்றுங்க அல்லது கல்லுப்பு தீபம் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரது வீடுகளிலும் மகாலட்சுமி தாயாரின் அனைத்து பரிபூரண அருளும் கிடைக்கட்டும். உங்கள் குல தெய்வத்தின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கிய, மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.